mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே காரைமேடு கிராமத்தில் உள்ள சுக்கான் குளத்தில் குளிக்கும்போது மாயமான இரண்டு சிறுவர்கள் இரண்டு மணி நேர தேடலுக்கு பிறகு சடலமாக மீட்கப்பட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் உமாரமணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் உமாரமணன், முழு விவரம்.
வணக்கம் கனிமொழி. mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அடுத்த காரமேடு பகுதியில் சுள்ளான்குளம் என்ற குளம் உள்ளது. இந்த குளத்தில் வந்து டி மலர்மாடு பகுதியை சேர்ந்த ஏழுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து இந்த சனி இன்று பள்ளி விடுமுறை குளிக்க சென்றுள்ளனர். இந்த மாணவர்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது இரண்டு மாணவர்கள் காணவில்லை. மற்ற மாணவர்கள் அருகே இருந்த மக்களும் தெரிவித்தனர். இவர்கள் அந்த குளத்தில் மூழ்கி மாயமாகி இருக்கலாம் என தீயணைப்புத் துறையினர் மற்றும் வைத்திய போலீசாரிடம் தகவல் அளித்தனர். தகவல் தெரிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் விசிறு வலை மற்றும் கொக்கி கம்பிகள் மற்றும் கழிகளை கொண்டு மாணவர்களை தேடி வந்த நிலையில் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக தேடி வந்தனர். இந்த நிலையில் வந்து மாணவர்கள் சடலமாக சுருக்கு வலை மூலம் வீசி வீசியதில் சுருக்கு வலையில் மாட்டி இரண்டு மாணவர்களும் சடலமாக மீட்கப்பட்டனர். இதனால் அந்த பகுதியில் வந்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டு சோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. கனிமொழி.
விவரங்களுக்கு நன்றி உமாரமணன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.